விஜய் அப்பவே அந்த ஆட்டம் போடுவாரு. அதுதான் வேலையே. மெமரீஸ பகிர்ந்த ராமராஜன். ராமராஜன் 80கள்ல முன்னணி நடிகரா வலம் வந்தவரு. கிராமத்து பக்கம் ராமராஜனுக்கு அப்படின்னு தனி ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு. முக்கியமா ஹீரோவா மட்டுமே நடிச்ச ஒரே கதாநாயகன் அப்படின்னா அது ராமராஜன் மட்டும்தான். ஒரு கட்டத்துல அவருக்கு சினிமா வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்க அரசியல்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஆளே காணாம போன அவரு இப்போ சாமானியன் அப்படிங்கிற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல அவரு விஜய் பத்தி கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிருக்கு. ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த் இவங்கெல்லாம் ஹீரோக்களா கோலோற்று இருந்த காலத்திலேயே சினிமாவுக்குள்ள நுழைஞ்சவர் ராமராஜன். உயரம் கம்மியான உருவம், சினிமாவுக்குரிய இலக்கணம் இல்லாத உடல்வாகு அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டிருந்தாலும் தன்னோட திறமையால முன்னேறினவர் ராமராஜன். கிராமத்து பக்கம் அவருக்கு அப்படின்னு ரசிகர்கள் இருந்தாங்க. முக்கியமா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒருத்தர் மாதிரி இருந்ததுனால ரசிகர்கள் அவரை ஈஸியா ஏத்துக்கிட்டாங்க. ராமராஜனோட திரை வாழ்க்கையே புரட்டி போட்ட படம் அப்படின்னா அது கரகாட்டக்காரன். தில்லானா மோகனாம்பாள் படத்தை கிராமத்து வெர்ஷன்ல உருவாக்கி இருந்த அந்த படத்தை கங்கை அமரன் இயக்கியிருந்தாரு. 1989வது வருஷம் வெளியான அந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. பக்கா கிராமத்து வாசனையோட படம் உருவாகி ரசிகர்கள் கிட்ட ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றதுனால அந்த படம் ஒரு வருஷத்துக்கு மேல ஓடிச்சு. அந்த படத்துல இடம்பெற்ற பாடல்கள் இன்னைக்கு வரைக்கும் ஊர் திருவிழாக்கள்ல நிறைய பேர் செல்போன்லயும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கரகாட்டக்காரன் வெற்றிக்கு பின்னாடி அவரோட கிராஃப்ட் உச்சத்துக்கு போயிடுச்சு. ரஜினி கமலுக்கு இணையா அவருக்கும் ரசிகர்கள் சேர்ந்தாங்க. கரகாட்டக்காரனுக்கு பின்னாடி அவர் நடிச்ச பல படங்கள் ஹிட் அடிச்சது. இந்த சூழல்ல நடிகை நளினியை காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அவங்களோட கல்யாண வாழ்க்கை விவாகரத்துல முடிஞ்சு போச்சு. நிலைமை இப்படி இருக்க சினிமாவில இருந்து ஒதுங்கின ராமராஜன் அரசியல்ல கவனத்தை திருப்பினாரு. ஆனா அதுல இருந்தும் ஒரு கட்டத்துக்கு மேல ஒதுங்கிக்கிட்டாரு. தமிழ் சினிமாவில சோலோ ஹீரோவா மட்டுமே அதிக படங்கள்ல நடிச்சவரு அப்படிங்கிற பெருமை ராமராஜனுக்கு மட்டும்தான் இருக்கு. அவரு பல வருஷத்துக்கு பின்னாடி சாமானியன் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காரு. பல வருஷங்கள் திரையில தன்னோட முகத்தை காண்பிக்காம இருந்த ராமராஜன் இப்போ சாமானியன் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காரு. ராகேஷ் அப்படிங்கிறவரோட இயக்கத்துல இந்த படம் ராமராஜனோட நடிப்புல ராதாரவி, எம்.எஸ். பாஸ்கர் இவங்களோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி கவனத்தையும் ஈர்த்திருக்கு. படம் சீக்கிரத்திலேயே ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில விஜய் பத்தி அவர் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு காலத்துல விஜயோட பக்கத்து வீட்டுல தான் நான் வசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் விஜய் வீட்டுல இருந்து ஒரே சத்தமா இருக்கும். என்ன சத்தம் அப்படின்னு அவரோட அம்மா சோபா கிட்ட போய் கேட்பேன். அவங்க அதுக்கு விஜய் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறதா சொல்லுவாங்க. அவரு தன்னோட சின்ன வயசுலயே டான்ஸ் ஆடுறத வழக்கமா வச்சிருந்தாரு. விஜய் இந்த அளவுக்கு வளர்ந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இப்ப அவரு அரசியல்ல இறங்கி இருக்கிறதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு ராமராஜன். விஜய் டான்ஸ்ல எந்த அளவுக்கு கலக்குவாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா அவர் சின்ன வயசுல இருந்தே இப்படி டான்ஸ் ஆடுறதுலயும் டான்ஸ் பிராக்டிஸ் பண்றதுலயும் ரொம்ப மும்முரமா இருந்திருக்காரு அப்படிங்கிறத இப்ப ராமராஜன் வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு.